மதுரையில் பேருந்துகளில் படிக்கட்டில் பயணம் செய்வதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவுப்படி சாலை பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக போக்குவரத்து துணை ஆணையர் அறிவுறுத்தலின்படி மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பாதசாரிகளுக்கும் போக்குவரத்து தொடர்பான விழிப்புணர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் பேருந்து நிறுத்தம் அருகில் பேருந்துகளில் படிக்கட்டில் பயணம் செய்வதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்தும் பாதுகாப்பான பயணம் குறித்தும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு உரிய அறிவுரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாட்டுத்தாவணி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சுரேஷ் மற்றும் மதிச்சியம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செல்வி சோபனா, சார்பு ஆய்வாளர் திலகர் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் கலந்து கொண்டனர்.